Jai Sriman Narayana. Mayilosai YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். புத்தாண்டு ராசி பலன்கள், நியூ இயர் இங்கிலீஷ் 2025. பொதுவாக புத்தாண்டு அப்படி இங்கிலீஷ் புத்தாண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணது 1ஆம் தேதி ராத்திரி 12 மணிக்கு 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. டிசம்பர் 31 முடிஞ்ச உடனே ஜனவரி 1 இதுவாகுது. அதற்கான அந்த வருஷம் பிறக்கும்போது உள்ள சார்ட்டு கொடுத்துருக்கேன், கிரக நிலைகள் பக்கத்தில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு வருஷத்தில் 2025 முக்கியமான 3 பயிற்சிகள் வருது. அது வந்து ஒன்று சனி பயிற்சி, அது எப்போ ஆரம்பித்து எப்போ இது பண்ணுறதுன்னு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நிதானமாக இது பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்தது முதல்ல சனி பயிற்சி, அடுத்தது குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. மார்ச்சில் சனி பயிற்சி வருது. அண்ட் மே மாதம் குரு பயிற்சி வருது. மூணாவது ஜூன் மாதம் ராகு கேது பயிற்சி வருது. அது எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் இருக்குது, எப்படி இருக்குங்கிறத ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இது வந்து ஜோதிடம் கற்றுக்கிறதுன்னு இல்லை, ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, எப்படி பலன் பார்க்கணும், நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போல்லாம் வந்து சாஃப்ட்வேரில் உங்களுக்கு ஜாதகம் பிரிண்ட் அவுட் எடுத்துடலாம், நடப்பு தசை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுவிடும். 3 விதமான ஒரு இது இருக்கு. அதாவது மெயினாக விம்சோத்ரி தசைன்னு சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் வந்து அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சனி தசை ஆகும், ஆரம்பமாகும். அது 19 வருஷத்தில் 18 வருஷம் இருக்கலாம், இல்லை 5 வருஷம் இருக்கலாம், 7 வருஷம் இருக்கலாம். அடுத்தது புதன் தசை, அது 17 வருஷம். அடுத்தது கேது, சுக்கிரன், இப்படி ஓடும். இந்த தசைகளை நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்பர் போட்டுக்கோங்க. 1 2 3 4 9. இப்போது இன்னொரு தசை, அதாவது ஆக்சுவலாக இப்படி தான் எல்லாருக்குமே வரும், A to Z அத்தனை பேருக்கும் அப்படி தான் வரும். 1க்கு நேராக கேது, கேது தசை ஆரம்பம், அதுக்கு அடுத்தது சுக்கிரன், அடுத்தது சூரியன், இப்படி வரிசையாக நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதன்படி எழுதி வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, கேதுங்கிறது ஹெட்லெஸ், தலை இல்லாதது. அப்போது ஒரு வேளை சனி தசை ஆரம்பிக்கிறது 17 வருஷம் 16 வருஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேது தசை ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். அந்த கேது பொதுவாக 6 வருஷம்தான், ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கேதுவோட செயல்பாடுன்னு வச்சுக்கலாம்.
தலையில்லாத செயல்பாடு. அப்போ அந்த 16 17 வருஷம் ஒன்றுமே புரியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரன் விடலை பருவம்னு சொல்லுவாங்க. அது ஒரு இப்போது சனி முடிஞ்சு புதன் 17 வருஷம், 17 வருஷம் சுக்கிரனோடது. அப்போ 34 வயசு வரைக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்காது லைஃப்பில் நார்மலாக இந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது. அப்போது சில பேருக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போதே குடும்ப பொறுப்பெல்லாம் சுமக்கிறோம் இல்லையா? இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது தசை ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்டு சுக்கிர தசையும் ரொம்ப கம்மியாக அந்த அடுத்தடுத்து வர்ற தசைகள். அப்போது கஷ்டப்பட்டு உழைச்சி இது பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு நம்ம ராசி பலன் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நன்னாவே இருக்கும், ஈஸியாக புரியும். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கலாமா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? ஏழரை சனி விட போகிறது, சனி பயிற்சி மார்ச் மாதம் வருது, மீனத்துக்கு போயிடுறது. ஓகேவா? சனி விட்டுதுப்பா 7.5 வருஷம். ஆக்சுவலாக இல்லை, வேற மாதிரி சொல்கிறேன். 2025 புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வருஷம் 3 பயிற்சி இருக்குது, முக்கியமான 3 பயிற்சி. ஒன்று வந்து சனி பயிற்சி, கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போகிறார். ரெண்டாவது ராகு கேது பயிற்சி, ராகு மீனத்திலேருந்து கும்பத்துக்கு வர்றார், தன்னோட வீட்டுக்கு ஆட்சி வீட்டுக்கு வர்றார். அவருக்கு கும்பம் ஆட்சி வீடு, சனிக்கு வந்து அந்த கும்பம் ஆஃபீஸ், அங்கே தான் வேலை பண்ணுவார் அவர். கும்பத்தில் இருக்கும்போது தான் உங்களுக்கு சொல்ல விடாத கஷ்டம்லாம் வந்திருக்கும். மகரத்திலேயோ தனுசுலேயோ இருக்கும்போது வந்திருக்காது, அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்காது. கும்பத்தில் இருக்கும்போது நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களான்னு சனி வாட்ச் பண்ணுறார். ஏன்னா அவர் தான் உங்களோட அதிபதி, அவர் உங்களை வாட்ச் பண்ணுறார். இப்போ அவர் மீனத்துக்கு போகிறார், ஒரு மனோதிடத்தை கொடுத்துட்றார். அடுத்தது முக்கியமான ஒருத்தர் யார்? 12 அண்டு 3 குடையவர், விரையாதிபதி அண்டு தைரியஸ்தானாதிபதி அந்த குருவானவர் இப்போ ரிஷபத்தில் இருக்கார். ஓகே, 5ல் அவர் வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆறார். மே மாதம் 2025 மேல 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆறார். அங்கேருந்து ஒரு 4-5 மாதத்துல என்ன பண்ணுறாருன்னா, அக்டோபர் மாதத்துல அதிசாரமாக கடகத்துக்கு போயிட்டு எக்ஸால்டட் உங்களுடைய 7ஆம் வீட்டுக்கு போயிட்டு சடனாக அங்கே இருக்கிற பிடிக்காம அப்படியே திரும்பி வந்துடுறாரு 6ஆம் இடத்துக்கு. ஓகே, 6ஆம் இடங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம், எதிரிகள் அப்படின்னு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த எதிரிகளை கொஞ்சம் தட்டி வைக்கிறார். அதுதான் உங்களுக்கு நன்மை. ஏன்னா அவருடைய ஃப்ரெண்டு சனி, ஃப்ரெண்டோட ராசிக்காரங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த எதிரிகளை தட்டி வைக்கிறார், வியாதிகளை மட்டுப்படுத்துகிறார், கடன் தொல்லை இல்லாமல் பார்த்துக்கிறார், ஏற்கனவே இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு வழி பண்ணி தருவார். ஆறாம் இடம் நன்னா இருக்கு. ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம், 11ஆம் இடம் விருச்சிகம். இந்த விருச்சிக ராசியில மற்ற கிரகங்கள் வருது இல்லையா, அப்போ உங்களுக்கு நன்மை இருக்கும். அதாவது நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்னா பெரிய கிரகங்களை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிறோம். மாசம் மாசம் நகர்ற கணக்கில் எடுக்கிறது இல்லை கிரகங்களை. புதன், சுக்கிரன், சூரியன் மாசம் மாசம் நகரும். சந்திரன் வந்து 2.25 ஒரு நாளைக்கு, 2.25 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ராசிக்கு நகரும். செவ்வாய் 45 நாளைக்கு ஒரு தடவை நகரும். சந்திரன் சூரியனை தவிர பாக்கி எல்லாம் வந்து வக்ர கதியும் அடையும். அதனால தான் இந்த ஒரு மாதம் இப்படி இந்த 12 மாசத்தையும் கணக்கு எடுத்து ஃபில்டர் பண்ணி இங்கே சொல்கிறேன். மற்ற கிரகங்கள் சஞ்சாரத்தின் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தரும். இப்போ உங்கள் ராசியை உங்களுக்கு இந்த வருஷம் பலன் இருக்கு இல்லையா, 2025 வருஷத்தை ரெண்டாக டிவைட் பண்ணும். ஜனவரி டு செப்டம்பர், அப்புறம் கடைசியாக 3 மாதம். அது வந்து ஆக்சுவலாக மார்ச் வரைக்கும் போவோம், 2026 மார்ச் வரைக்கும். ஜனவரி டு செப்டம்பர் இதில் பல வெற்றிகளை கண்டு நீங்கள் சந்தோஷப்படலாம். வெற்றிகள் நிறைய கிடைக்கும். ஏன்னா சனி வந்து அசாத்திய தைரியத்தை கொடுப்பார், துணிச்சலை கொடுப்பார். படிக்கிற குழந்தைகள், ஸ்கூல் காலேஜ் போகிறவா, அது போக இந்த எக்ஸ்ட்ரா அந்த வேலைக்கு பார்த்துட்டே ஒரு கோர்ஸ் எல்லாம் படிப்பாங்க இல்லையா, புதுசாக ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறேன், அல்லது நான் பாட்டு கிளாஸில் சேர்ந்துட்டுருக்கேன், அப்போ பாட முடியல, இப்போ பாட்டு கிளாஸு, வீணை கிளாஸ், இல்லை கபடி, அந்த மாதிரி ஒரு இதில் போயின்னு இருக்கேன், ஒரு ட்ரைனிங் எடுத்துன்னு இருக்கேன், புதுசாக ஒன்று கற்றுன்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்களும் இந்த மாணவர்கள் லிஸ்ட்டில் வருவா. இவங்க எல்லாருக்குமே ஒரு உற்சாகம் இருக்கும். ஓகே, அண்டு ஏன்னா இந்த சனினால ப்ளஸ் உங்களுக்கு 2ல் இருக்கிற ராகு. ராகு வந்து எப்பவுமே கெடுக்காது, எல்லாரையுமே கெடுக்காது. பாவகிரகம்னு சொல்லும். ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, கேதுவை போல் கெடுப்பான் இல்லைன்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக 8ல இருந்து கேது கெடுக்கணும், அதுவும் கெடுக்கலைன்னா அது பகை வீட்டில் போய் உட்காந்துருக்கு, கையை கட்டி போட்ட மாதிரி இருக்கு. இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு லாபமாக வருது. மாணவர்கள் நல்லா படிக்கலாம். வெளிநாடு போக விருப்பம் உள்ளவர்கள், மாணாக்கர்கள் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா அந்த மே மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும், சான்ஸ் கிடைக்கும் புது கோர்ஸ் சேர்றதுக்கு எல்லாத்துக்குமே. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு, ஆணோ பொண்ணோ எல்லாருக்கும் உத்தியோகம் பண்ணுற கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆர் ப்ரைவேட் எம்ப்ளாயி ப்ரமோஷனை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
இந்த மே மாதத்துக்குள்ளேவே ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். அதே போல் நல்ல இன்க்ரிமெண்ட்டு எதிர்பார்க்கலாம். சார், கடந்த ஒரு 6 மாதமாக வேலை தேடின்னு இருக்கேன், எவ்வளோ அப்ளிகேஷன் போட்டேன், நடக்கவே இல்லை. உங்களுக்கு இப்போ நடக்கலாம். மார்ச்சுக்கு அப்புறம் ஜனவரியிலேருந்தே நடக்கும். அதுக்கு சில வழிகள் இருக்குது, கடைசியாக சொல்கிறேன். அடுத்தது பார்த்தேன்னா, புதுசாக வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க வெளிநாடு வேலைகள் அல்லது வெளி ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்கணும். பாம்பேக்கு போய், டெல்லிக்கு போய், ஹைதராபாத் போய் வேலை பார்க்கணும். அது மாதிரியும் சான்ஸ் வரும். அதுவுமே உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சிகள் இது வரைக்கும் கஷ்டப்பட்டதுக்கான பலன் கிடைக்கும். பலனை பூரணமாக இந்த வருஷம் அனுபவிப்பீங்க. கஷ்டங்கள் இருக்குமானா இருக்கும், சின்ன சின்ன கஷ்டங்கள், தடைகள் எல்லாமே இருந்துட்டு இருக்கும். பட் அது குருவால கூட இருக்கும், கேதுவால இருக்கும், ராகுவால இருக்கும், மற்ற கிரகங்களோட சேரும்போது இருக்கும். அதனால அது குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் அந்த தடைகளை மீறி வெளியில் வந்துடுவீங்க. வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறோம், சொந்த தொழில் பண்ணுற எந்த துறையாக இருந்தாலும் ஓகே, எந்த ஒரு துறையில் இருந்தாலும் சொந்தமாக ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவா பெரிய பிரச்சனைகள் வராது, கொஞ்சம் இழுத்தடிச்சுன்னு போகும். நல்ல ஆர்டர்ஸும் கிடைக்கும், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டே இருக்கும். புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்கு. புதுசாக நான் ஒன்று ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா இந்த வருஷத்தில் ஆரம்பிப்பேன். அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே அமையும். தனிப்பட்ட ஜாதகமும் வச்சுன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அது ஒர்க் அவுட் ஆகிடும். ஓகே, நல்லா இருந்ததுன்னா ஸோ உங்களுக்கு வழிகள் கிடைக்கும். எப்படி டெவலப் பண்ணுறது, எப்படி காசு சேர்க்கறது, எப்படி கடனை அடைக்கிறது, நல்ல ஆலோசனைகள் உங்களை அறியாமலேயே உங்களுக்கு குரு பகவான் உதவி பண்ணுவார். குரு அப்படின்னா யார் வேணாலும் இருக்கலாம். அந்த முனிசிபாலிட்டி கார்பரேஷனில் குப்பையெல்லாம் அள்ளிட்டு போகிறாங்க, அவங்க கூட உங்களுக்கு குருவாக இருக்கலாம். டக்குன்னு ஒன்று கொடுக்கலாம், ஏதாவது ஒரு யோசனை சொல்லலாம், அவ யாருக்கோ சொல்லலாம், உங்களுக்கு சொன்ன மாதிரி மைண்டில் போகும், நீங்கள் டக்குன்னு பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ரெண்டாவது, கடந்த காலத்தினுடைய தவறுகள், நிறைய தவறுகள் அதெல்லாம் அனுபவிச்சுட்டு வரா மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு நிவர்த்தி யாரு? கிருஷ்ணா. ஓகே, ரெண்டு பேர், துர்க்கை ஒன்று, கிருஷ்ணா ஒன்று. துர்க்கை வந்து பனிஷ்மெண்ட் தருவா அல்லது பனிஷ்மெண்ட்லேருந்து காப்பாற்றுவா. கிருஷ்ணா வந்து உங்களை பர்கிவ்னஸ், மன்னிச்சு விட்டுடுவா. அப்போ கிருஷ்ண வழிபாடு நம்ம எவ்வளோ பண்ணியிருக்கோம், தப்பு பண்ணியிருக்கோம், தெரிஞ்சோ தெரியாமலோ, பிஸ்னஸில் இருக்கிறவா ஏகப்பட்ட தவறுகள், யாருக்காவது ஏதாவது தப்பாக மாற்றி கொடுத்துருப்போம், அதனால அந்த குடும்பம் பாதிச்சிருக்கும். இதெல்லாம் நம்மளை அறியாமல் செய்கிற தப்பு. இது என்ன பண்ணும் அப்படின்னா, கிருஷ்ணனை அப்பப்ப வணங்கணும். ஓம் க்ளீம் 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 கிருஷ்ண க்ளீம். கிருஷ்ணர் வந்து சுத்தம் பண்ணிடுவார், பாவங்களை மன்னிச்சு கிருஷ்ணர் சுத்தம் பண்ணுவார். இதெல்லாம் நாகத்தினாலே ஏற்படுற இது, சர்பத்தினால சர்பதோஷம்னு சொல்றோம் இல்லையா, ஆக்சுவல் அர்த்தம் இதுதான். பாம்போடைய தன்மையினால, விஷத்தன்மையினால நம்மளை அறியாமல் நம்ம செய்யறது. சர்வதோஷம் போகணும்னா ரெண்டு பேரை தான் சேவிக்கணும். ஒன்று வந்து காளிங்க நர்த்தனம் பண்ண கிருஷ்ணர், இன்னொன்று பாம்பை தன் கையில சுத்தின துர்க்கை. ஓகே, காலடியில போட்டு பாம்பை மிதிச்சா கையில சுத்தி துர்க்கை. இப்போ இந்த துர்க்கை பாம்பை அடக்கக்கூடியவள், விஷத்தை முறிக்கக்கூடியவள். அவளுக்கு எப்படி சொல்லணும்? பண்ண பாம்பெல்லாம் போடணும்னா ஓம் க்ரீம் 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 காளிகே ஸ்வாகா. இதெல்லாம் வேதங்கள்ல இருக்கு, அந்த காலத்துல பண்ணியிருக்கா. அடியேன் குருநாதர் சஞ்சய் ரத், பண்டிட் சஞ்சய் ரத் அவர் கூட சொல்லியிருக்கார், இது ஏன் இப்படி வருது அப்படின்ட்டு. பயன்படுத்தி பாருங்க, நன்னா இருக்கும், பக்காவா பலன் இருக்கும். இந்த கிருஷ்ணன் அல்லது காளியை வணங்கினீங்கனாலே உங்களுடைய 99.99% கஷ்டம் வெளியில போயிடும். உபயோகப்படும். இந்த ராசியில இருக்கவா வயசானவா இருப்பா, அவங்களுக்கு உடம்பு ரீதியாக படுத்தல் இருக்கும், அல்லது குழந்தைகள்லேருந்து அத்தனை பேருக்குமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1980க்கு அப்புறம் நம்ம எல்லாருமே கெமிக்கல் ஃபுட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம ஒன்றும் பண்ண முடியறதில்ல, கடையில் தான் வாங்கி சாப்பிட்றோம், ஹோட்டலில் சாப்பிட்றணும்னு கூட இல்லை, வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற அரிசி, புளி, உப்பு, புளி, மிளகாயிலேருந்து எல்லாம் கலப்படம். நம்ம உடம்புக்குள்ளே அவ்வளோ கெமிக்கல் போய் 35 வயசுலேயே மூட்டு வலி, முதுகு வலி வந்துடுது. 30 வயசு 25 வயசுலேயே சுகர் வந்துடுது. டாக்டர்கிட்ட கையை பிடிச்சி பார்த்தாருனாலே உடனே சுகர்ங்கிறார், கடைசி வரைக்கும் மாத்திரை சாப்பிடுங்கிறார். இப்போ என்ன பண்ணுறது? இந்த மாதிரி வியாதியெல்லாம் இருக்குது சார், இதுக்கு என்ன வழி இருக்கா? நான் மாத்திரை மாத்திரையாகவே சாப்பிட்டுட்டே இருக்கேன் அப்படின்னா சாப்பாடை டயத்துக்கு சாப்பிடணும், கரெக்டாக டயத்துக்கு. 8 மணிக்கு டிஃபன்னா 8 மணிக்கு டிஃபன், 1 மணிக்கு லஞ்சுன்னா 1 மணிக்கு லஞ்ச், ராத்திரி 8 மணிக்கு டிஃபன்னா 8 மணிக்கு டிஃபன், கண்ட்ரோலாக. அதே போல் 3 இட்லி தான் அப்படின்னா டெய்லியே 3 இட்லி தான், 3 தோசை தான் அப்படின்னா டெய்லியே 3 தோசை தான். என்ன அளவு சாப்பிட்றீங்களோ அதுலேருந்து மாறக்கூடாது, குவான்டிட்டி மாறவே கூடாது. ஒரு டபரா சாதம் சாப்பிட்றீங்கன்னா அவ்வளோதான், கூட குறைச்செல்லாம் சாப்பிடக்கூடாது, ஆசைப்பட்டு நிறைய சாப்பிடக்கூடாது. டயத்துக்கு சாப்பிடணும், குவான்டிட்டி முக்கியம், குவாலிட்டி நல்ல அளவாக சாப்பிடணும். மசாலா ஐட்டங்களை எல்லாருமே குறைச்சிக்கிறது நல்லது. இந்த ராசி இல்லை, 12 ராசிக்காரங்களும் இந்த மசாலா, மிக்சர், அந்த கார வகைகள், ஆயில் வகைகள் இதெல்லாம் ரொம்ப குறைச்சிக்கலாம். அதுக்கு பதிலாக அந்த சாலட்டுன்னு சொல்லுவாள், நார்த் இந்தியாவிலாம் ரொம்ப ஃபேமஸ், காய்கறிகளை வந்து பச்சையாக சாப்பிட்றது, அதெல்லாம் சாப்பாட்டில் நிறைய சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் பண்ண பண்ண மகர ராசியில், ஏன்னா குரு 6க்கு போகிறார், வியாதியை சஸ்டைன் பண்ணிடுவார், ஜாஸ்தி ஆக மாட்டார், சஸ்டைன் பண்ணிடுவார். அந்த சஸ்டைனும் பண்ணாமல் இருக்கணும்னா நாம் இந்த மெத்தடை கடைப்பிடிக்கணும். மற்றபடி இந்த மகர ராசி நேயர்கள் இந்த 2025 ஹாப்பியாக கொண்டாடலாம். ஏன்னா பொருளாதார ரீதியாக எல்லாருக்குமே, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, குடும்பத்திற்கு, குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையும் வந்துடும். எல்லாரும் சேர்ந்து கழிப்போம். கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய்ங்கிற ஆண்டாள், அந்த மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். குடும்பத்தோட ஒற்றுமையாக வரும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், ஜாலியாக கொண்டாடலாம். அப்போ இதெல்லாம் அடியேன் சொல்லி கொடுத்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம், கண்டிப்பாக நல்லபடியாகிடும். நமஸ்காரம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.